ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபன் சீரியல் ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நம்ம கார்த்தி வந்து அருணாச்சலம் அடிபட்ட செய்தி கேட்டதும் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வராங்க. இந்த விஷயத்த நம்ம தீபா அபிராமி கிட்ட சொல்லாம அங்கே வந்து பார்த்தோம்னா அருணாச்சலத்துக்கு வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. அப்போ டாக்டர்ஸ் நர்ஸ் எல்லாம் போறது வாரது மாதிரி இருந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கார்த்தி வந்து டாக்டர் அடிபட்டு கிடக்கிறது என் அப்பா தான், ஆமா அவங்களுக்கு என்ன ஆச்சு, இப்போதைக்கு எங்களால எதுவும் சொல்ல முடியாது சார், அவங்களுக்கு தலையில பலமா அடிபட்டு நிறைய பிளட் வந்து லொஸ் ஆயிருக்கு அப்படின்னதும் கார்த்தி வந்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க. ஸோ செம கோமாவும் இருந்துட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம ரம்யா வந்து கார்த்தி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ தீபாவும் அபிராமியும் என்னன்னு தெரியலமா, நீ வாரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கார்த்தி ஏதோ முக்கியமான ஒரு ஃபோன் காலாம் முக்கியமான வேலையான்னு சொல்லிட்டு போயிட்டான், ஆனா அதுக்குள்ள உன்னை பார்க்க முடியாம போயிடுச்சு அப்படின்னு சொன்னதோ, ஐயோ என்ன ஆதி, நான் தீபா கூப்பிட்டேங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் முக்கியமான மீட்டிங் எல்லாம் விட்டுட்டு வந்தேன், அதுக்குள்ள கார்த்தி கிளம்பிட்டாரு, ச்சே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி தீபா நான் கிளம்புறேன், இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னுட்டு ரம்யாவும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம அபிராமி வந்து என்னமா இது போன கார்த்தி என்ன காணும், எது பிரச்சனையும் தெரியல, எதுக்கும் கார்த்திக்கு போன் போட்டு பாரு அப்படின்னதும் தீபா வந்து நம்ம கார்த்திக்கு போன் பண்ணிட்டே இருக்காங்க. சொல்லுங்க என்னாச்சு, ஆமா எதுக்கு அங்க பதறி அடிச்சு போனீங்க அப்படின்னு கேட்டதும் அருணாச்சலத்துக்கு ஆக்சிடென்ட் ஆன விஷயத்த கார்த்தி தீபா கிட்ட சொல்றாங்க. இதுக்கிட்ட தீபா செம அதிர்ச்சி ஆறாங்க. என்னங்க இது இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, இதை பத்தி சொல்லாம போயிட்டீங்களே, அம்மா கேட்டா அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, சோ அம்மா கிட்ட வந்து கொஞ்சம் பொறுமையா சொல்லி அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து போனை வச்சிடுறாங்க. தீபா என்னம்மா ஆச்சு அத்தை, இங்க பாருங்க அத்தை, நான் சொல்றது கேட்டு பதட்டப்படாதீங்க அத்தை, மாமாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா, சோ மாமாவை இப்ப ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க அப்படின்னதும் அபிராமி வந்து சோபால பொத்தன்னு விழுந்துடுறாங்க. அத்தை பிளீஸ் அத்தை, மாமாவுக்கு ஒண்ணும் ஆகாது, நீங்க கொஞ்சம் பதட்டப்படாம தைரியமா இருங்கிற மாதிரி தீபா வந்து ஆறுதல் படுத்துறாங்க. என்னம்மா இது, என்னம்மா இப்படி நம்மளோட குடும்பத்தை சுத்தி இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு, இப்ப நடக்கிறதெல்லாம் பார்த்தா யாரோ திட்டம் போட்டு பண்ற மாதிரி இருக்குமா தீபா, அவர் ஒரு நாள் கூட கவலை இல்லாம வர்றதே இல்லை, ஆனா இது யாரோ வேணும்னு தான் பண்ணிருக்கணுங்கிற மாதிரி அபிராமி வந்து தீபா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. சரி அழாதீங்க தைரியமா இருங்க, அதான் நாங்க எல்லாரும் இருக்கல, வாங்க போய் நம்ம மாமா பார்க்கலாம் அப்படின்னுட்டு தீபா அபிராமி கூட்டிட்டு நேரா ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. இங்க பார்த்தோம்னா மீனாட்சி மைத்திலியும் தீபா என்னாச்சு, ஏன் அத்தை அழுகுறாங்க அப்படின்னு கேட்டதும் அக்கா மாமாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகி மாமா ஹாஸ்பிட்டல் இருக்காங்களா அப்படின்னு தீபா சொல்றாங்க. இதுக்கிட்ட நம்ம மீனாட்சியும் அதிர்ச்சி ஆறாங்க. சரி வாங்க எல்லாரும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி நேரா ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. இங்க பார்த்தோம் கார்த்தியை பார்த்ததும் அபிராமி போய் அழுதுட்டு இருக்காங்க. அழாதீங்கம்மா, அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது, கார்த்தி என்னப்பா ஆச்சு, எப்படிதான் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டதும் தெரியலம்மா, நான் இன்ஸ்பெக்டர் சரவண கிட்ட சொல்லியிருக்கேன், ஸோ அவர் விசாரிச்சு சொல்றேன்னு இருக்காரு, நீங்க இதை பத்தி கவலைப்படாதீங்கிற மாதிரி கார்த்தி வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க.
இங்க பார்த்தோம்னா சரவணன் நேரா ஆக்சிடென்ட் ஆன இடத்துக்கு போய் அங்க இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து செக் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா அந்த வண்டியை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ வண்டி நம்பரை உடனே நோட் பண்ணிட்டு கிளம்பி நேரா ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அப்ப நம்ம கார்த்தி வந்து என்ன சார் இது தகவல் தெரிஞ்சுக்கா அப்படின்னு கேட்டதும், ஆமா கார்த்தி, நம் வண்டி வந்து அடிச்சுட்டு ரொம்ப வேகமா போயிருக்கு, கொஞ்சம் கூட அந்த மனுஷனுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு பார்க்காம அவங்களே போயிட்டாங்க அப்படின்னு சொன்னதும் கார்த்தி செம அதிர்ச்சி ஆறாங்க. ஓகே, வண்டி நம்பர் யாரு என்ன இதுன்னு கண்டுபிடிச்சிங்களா? ஆமா கார்த்தி, வண்டி நம்பரை கொடுத்துட்டு வந்திருக்க, இன்னும் கொஞ்ச நேரத்தால அது யாரோட வண்டி எல்லா டீட்டெயில்ஸும் நமக்கு கிடைச்சிடும், கவலைப்படாதீங்க. அது யாருன்னு கண்டுபிடிச்சோம்னா இது வேணும்னு நடந்திருக்கா இல்ல தெரியாம பண்ணிட்டு நமக்கு பிரச்சனை ஆயிடுமேனு அவங்க தப்பிச்சு போனாங்களான்னு தெரிய வந்துடும் அப்படின்னு சொன்னதும் கார்த்தி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபீல் பண்ணாதீங்க கார்த்தி, கண்டிப்பா குற்றவாளியை கண்டுபிடிச்சிடலாங்கிற மாதிரி சரவணன் இன்ஸ்பெக்டர் வந்து கார்த்திக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திக் வந்து சந்தேகமாவே இருக்கு. அப்போ கார்த்தி வந்து என்ன யோசிக்கிறாங்கன்னா, சரியா நம்ம தீபாவோட ஃப்ரெண்ட் அம்முக்குட்டி நம்மள பார்க்க வரும்போதுதான் இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்கு. ஒருவேளை ரம்யா மேமா இருந்தா எங்க ரம்யாவும் தான் தான் அம்முக்குட்டியும் தான் தாண்டு எல்லாருக்கும் உண்மை தெரிய வந்துடணும் பயத்திலேயே அவங்க இப்படி பண்ணிருக்கலாமா, ஒன்னும் புரியலையே அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து செம குழப்பத்துல இருந்துட்டு இருக்காங்க. அப்போ என்ன பண்றாங்கன்னா நேரா நம்ம தீபாவை கூப்பிடுறாங்க. சொல்லுங்க என்ன விஷயம், இங்க பாருங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா சொல்லுங்க. இப்போ உங்க அப்பாவுக்கு வந்து என் அப்பாவுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆன விஷயத்த உங்க அம்முக்குட்டி ஃப்ரெண்டுக்கு ஃபோன் போட்டு சொல்லுங்க. முக்கியமா ஹாஸ்பிட்டல்ல நான் இருக்கனான்னு கேட்டா இல்ல மாமாவுக்கு ஆக்சிடென்ட் ஆன விஷயத்த விசாரிக்கிறதுக்கு அவரு வெளியில போயிட்டாருன்னு சொல்லுங்க அப்படின்னதும், என்ன ஆச்சுங்க ஏன் திடீர்னு இப்படி எல்லாம் பேசுறீங்க? ஆமா அம்முக்குட்டியை மீட் பண்றதுக்காக சொல்றீங்களா? இங்க பாருங்க பிளீஸ், நான் எல்லாத்தையும் பொறுமையா பிறகு சொல்றேன், இப்போ நான் சொன்ன மாதிரி பேசுங்க அப்படின்னு கார்த்தி சொன்னதும் தீபாவும் சரின்னு சொல்லிட்டு நேரா ரம்யாவுக்கு போன் அடிக்கிறாங்க. சொல்லு தீபா, இப்போ தானடி உன் வீட்டுக்கு வந்த, இங்க பாரு அம்மோ என்ன ஆச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆன எல்லா விஷயத்தையும் சொன்னதும் ரம்யா வந்து அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகுற மாதிரி நடிக்கிறாங்க. என்னடி சொல்ற, எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு? சரி ஆமா இப்போ நீ எங்க இருக்க? ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்க. என் ஹஸ்பண்டும் இப்போ ஹாஸ்பிட்டல்ல இல்லடி, இப்போ எங்களுக்கு ஆறுதலுக்கு யாருமே இல்லை, அவரு இந்த ஆக்சிடென்ட் சம்பந்தமா விசாரிக்க போயிருக்காரு, அதான் ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொன்னதும் சரி சரி கவலைப்படாத, நான் இப்பவே கிளம்பி வரேன் அப்படின்னு போனை வச்சுட்டு அப்பாடா கார்த்தி இல்ல அதுக்குள்ள எப்படியாச்சும் நம்ம கார்த்தியோட அப்பா பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னுட்டு ரம்யா கிளம்பி நேரா ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ரம்யாவை பார்த்தா அபிராமி தீபாலாம் அழுதுட்டு இருக்காங்க. பாத்தியாமா ரம்யா எப்படி எல்லாம் ஆயிருக்குன்னு பாத்தியா, இந்த படுபாவியோ தெரியா அடிச்ச வேகத்திலேயே விட்டுட்டு போயிருக்காங்க, அவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னதும் ரம்யா வந்து அந்த இடத்துல பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. சரி நீ அழாத அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் தீபா வந்து கார்த்தியை தேடுவாங்க. என்ன இவரு அம்முக்குட்டியை வர சொல்லிட்டு இப்படி ஒரு பொய்யையும் சொல்லிட்டு எங்க போயிட்டான்னு தெரியல அப்படின்னு இங்க பார்த்தோம்னா கார்த்தி மருந்து நின்று நம்ம ரம்யாவை பாக்குறாங்க. சோ நம்ம அம்முக்குட்டி நம்ம தீபா வந்து அம்முக்குட்டி அப்படின்னு பேசுறதெல்லாம் கவனிச்சிட்றாங்க. அப்பனா தீபாவோட ஃப்ரெண்ட் வந்து நம்ம எம்டி ரம்யாவா அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியில நின்றுட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. என்னடி இவ்வளவு நேரம் ஆச்சு, அப்படி என்ன விசாரணைக்கு போய்க்காரு உன் ஹஸ்பண்ட் அப்படின்னு ரம்யா பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க கார்த்தி. அதுவா மேம், ஃபர்ஸ்ட் என் அப்பாவை அடிச்சு தூக்குன ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன் மேடம். ஆனா அதை கன்ஃபார்ம் பண்ண வேணாமா, அதுக்கு தான் இப்போ விசாரணை போயிட்டு இருக்கு அப்படின்னதும் ரம்யாவுக்கு என்ன பண்றேனே தெரியல. இடிய விழுந்த மாதிரி போயிடுது. தீபா இவர் யாருங்கிற மாதிரி நடிக்கிறாங்க, என்ன மேம் உங்களுக்கு என்ன தெரியாதா என்னங்கிற மாதிரி கார்த்தி கேட்டதும், என்னங்க சொல்றீங்க, உங்களை முன்கூட்டியே ரம்யாவுக்கு தெரியுமா அப்படின்னு தீபா கேக்குறாங்க. இல்லைங்க, இப்போதான் நான் நிக்கிறேன்ல, அன்னைக்கு நம்ம வீட்டை வந்தப்போ கூட நம்ம போட்டோ பார்த்திருப்பாங்களே அப்படின்னு கார்த்தி அந்த இடத்துல தீபா கிட்டே சொல்றாங்க. ஆமா இல்ல, இங்க பாரு, இவர் தாண்டி என் ஹஸ்பண்ட் அப்படின்னு சொன்னதும், சாரி தீபா நான் மறந்துட்டேன் அப்படின்னு ரம்யா ரொம்ப பயப்படுறாங்க. என்ன மேடம் இப்படி பதட்டப்படுறீங்க, இந்த ஏஜ்லயும் இந்த மாதிரி வேர்க்குது, என்ன உங்களையும் அட்மிட் பண்ணணுமா அப்படின்னு கார்த்தி நக்கல் பண்றாங்க. ஆஹா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல கார்த்தி, உங்க அப்பாவை பத்திரமா பாத்துக்கோங்க, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னு ரம்யா வந்து போறாங்க. உடனே நம்ம தீபாவும் அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ கார்த்தி நேரா வந்து, எங்க மேடம் எங்க அதுக்குள்ள கிளம்பிட்டீங்க, இங்க பாருங்க, நீங்க இங்க இருந்தே ஆகணும், என் அப்பாவுக்கு இப்படி அப்பா அடிபட்டதுக்கு காரணம் நீங்க தானே, எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னு தெரியாது, சோ என் அப்பாவுக்கு மட்டும் எது ஆகட்டும், உங்களை நான் சும்மா விட மாட்டேன், நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் அப்படிங்கிறது கார்த்தி என்ன பேசிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க அதெல்லாம் ஒண்ணு இல்லை, என்ன மேடம் இவ்வளவு தூரம் எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நான் இல்ல அதுன்னு நடிச்சா என்ன அர்த்தம், பொறுமையா இங்கே இருங்க அப்படின்னதும் சரவணன் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ரம்யா வந்து நடுங்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் வெளியில நடந்துட்டு இருக்கு. சோ தீபாவுக்கு தெரியக்கூடாதுன்னு நம்ம கார்த்தி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இன்ஸ்பெக்டர் சரவணன் வந்து, கார்த்தி நான் சரியான நேரத்துல வந்திருக்கேன், இது இருக்காங்களே இவங்க தான் உங்க அப்பாவை அடிச்சு போட்டுட்டு எதுவுமே பார்க்காம போயிருக்காங்க அப்படின்னதும் நம்ம கார்த்தி செம அதிர்ச்சி ஆறாங்க. ஏன் மேம் அப்படி என் அப்பா உங்களுக்கு என்ன தப்பு பண்ணாரு? இங்க பாருங்க சரவணன், நான் இவங்க கிட்ட எதுவுமே பேசுறதுக்கு தயாரா இல்லை, சோ நான் இவங்க மேல கம்ப்ளைண்ட் பண்றேன். ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் வந்து என் பொண்டாட்டி தீபாவை கொலை பண்ண ஆள் அனுப்பியிருக்காங்க. ரெண்டாவது என் பொண்டாட்டியை பைத்தியம் ஆக்கணுங்கிறதுக்காக அவங்க குடிக்கிற ஜூஸ்ல வந்து போதை பொருள் கலந்துருக்காங்க. மூணாவது விஷயம், தன்னோட நம்பி வந்து கல்யாணம் பண்ணிருக்கான்னு தெரிஞ்சும் அவ வாழ்க்கையில பூந்து அவங்களுக்கு துரோகம் பண்ண பார்த்திருக்காங்க. நாலாவது மிகப்பெரிய விஷயம், என் அப்பாவை அடிச்சு தூக்கிருக்காங்க. சோ இதுக்கெல்லாம் அவங்க வெளியிலே வர முடியாத அளவுக்கு கேஸ் போடுங்க அப்படின்னு சொன்னது கண்டிப்பா கார்த்தி கார்த்தி நீங்க ரொம்ப தப்பு பண்றீங்க சார், கார்த்தி சும்மா உளறிட்டு இருக்காரு, எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம எப்படி சார் நீங்க என்ன கைது பண்ணுவீங்க, அரெஸ்ட் வாரண்ட் இருக்கா இல்ல ஆதாரம் தான் இருக்கா அப்படின்னு கேட்டதும் எல்லா ஆதாரத்தையும் வந்து சரவணன் இன்ஸ்பெக்டர் காமிக்கிறாங்க. இது பார்த்து ரம்யா பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. உடனே கார்த்தி கையை களவுமா ஹாஸ்பிட்டல்ல வச்சு நம்ம ரம்யாவை பிடிச்சதும் இல்லாம நேரா அரெஸ்ட் பண்ண வைப்பாங்க. இப்படித்தான் வரக்கூடிய கதைக்களத்தை கொண்டு போக வாய்ப்புகள்.